நேற்று தேர்தல் ஆணையம் ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க. அந்த பிரஸ் மீட் முடிஞ்சு 24 மணி நேரத்துக்கு உள்ளேயே இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தியா இருக்கட்டும், இல்ல ஜனநாயக சக்திகளா இருக்கட்டும், ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்துட்டாங்க. இனிமேலும் இதை விட்டு வைக்கவே முடியாது. இப்படி விட்டு வச்சோம் அப்படின்னா பீகார் மட்டும் இல்ல, பல மாநிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான முடிவை இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க. அந்த முடிவுகளுக்கு வெளிப்படையாக தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து ஒத்துழைப்பு தர்ற மாதிரி வந்து பல ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார். ராகுல் காந்திக்கு ஆதரவாக இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திடம் வெளிப்படையாக 7 கேள்வியை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம நீதிமன்றம் சில முக்கியமான ஆவணங்களை கேட்கிறாங்க. நீதிமன்றம் கேட்டு 24 மணி நேரத்துக்குள்ள இந்த ஆவணத்தை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் விதியை அவங்க மாத்துறாங்க. எதுக்காக அவங்க மாத்துனாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? அது மட்டும் இல்லாம இவ்வளவு காலம் பொறுமையா இருந்த ராகுல் காந்தி இப்ப ஏன் அதிரடியாக இந்த முடிவு எடுத்திருக்கிறார்? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க மிக பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய, அதாவது எதிர்க்கட்சிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அரசியல் நகர்வு. இந்தியாவினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அதாவது தலைமை தேர்தல் ஆணையரை இம்பீச்மெண்ட் பண்ணி அவர் அந்த பதவியிலிருந்து தூக்கிறதுக்கான வேலையை எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பா இதை ஏன் செய்யணும்னு இப்ப முடிவு எடுத்திருக்காங்க, இல்ல இன்னைக்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர் 3 பேரும் சரி, சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும் சரி, அவர் கீழே இருக்கக்கூடிய 2 பேரும் சரி, நேற்று பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்டை பார்த்த சாமானிய மனுஷனுக்கு கூட கோபம் வரும். ஒரு பத்திரிகையாளராக எனக்கு இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனர் நேற்று பேசுனதை பார்க்கும்போது அவ்வளவு கோபமா இருக்கு. ஒரு தேர்தல் ஆணையர் இப்படி இல்லாம பேசுவார் அப்படின்னு. ரெண்டாவது, அரசியலை கவனிக்கக்கூடிய உங்களை மாதிரி சாமானிய ஆட்களுக்கே அது ஒரு மிகப்பெரிய கோபமான ஒரு விஷயம். பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்கிறாரு, சார் தேர்தல் நடக்கும்போது அந்த பூத்தில் வச்சிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை 45 நாளில் டெலிட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறீங்களே, அது நியாயமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தேர்தல் ஆணையர் பொங்குறாரு. எவ்வளவு பெண்களுடைய மான பிரச்சனை இது, உங்க அக்கா அம்மா எல்லாருமே ஓட்டு போட வர்றாங்க, அவங்கள வந்து சிசிடிவியில் வந்து வீடியோ பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, அதை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறாரு. முதல்ல சிசிடிவி காட்சிகள் எப்படி இருக்கும், சிசிடிவி காட்சிகளில் வரக்கூடிய ஓட்டு போட வரக்கூடிய பெண்களை எடுத்து அதை தவறாக பயன்படுத்துகிற அளவுக்கு அது மோசமாக போயிருக்கு. இவங்களுக்கு சிசிடிவி காட்சியை தர விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே பூத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் குறித்தான தகவல்களை கொடுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால இப்படி ஒரு காரணத்தை சொல்றாரு. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தலில் வந்து யார் ஓட்டு போட்டாங்க ஓட்டு போடலை அப்படின்னு கட்சிகள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, அதுக்காகவே நாங்கள் சிசிடிவி காட்சிகளை தரல அப்படின்லாம் ஏற்கனவே சொன்னாங்க. ஒருத்தன் பூத்துக்குள்ளே வரப்போகிறான், போய் ஓட்டு போட போகிறான், அவன் யாருக்கு ஓட்டு போட்டான்னு யாருக்குமே தெரியாது. சிசிடிவி காட்சி ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருக்கும். அது எதுக்காக வைக்கப்படுது அப்படின்னா, யாராவது உள்ளே வந்து ஏதாவது ஃப்ராடு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கப்படுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஃபியூச்சரில் ஏதாவது தேவை ஏற்பட்டால் வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஒருத்தர் தோத்து போயிடறாருன்னு வச்சுங்களேன். உடனே அவர் சொல்றாரு, இல்லை இல்லை இங்கே வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க, வேற வேற இடத்துல இருந்து டூப்ளிகேட் ஓட்ஸ் வந்து இங்கே போட்டிருக்கு அப்படின்னு முறையாக கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிசிடிவி காட்சிகளை வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி 2022 நடந்த பஞ்சாயத்து தேர்தலில் தேர்தலே குளறுபடி ஆயிடுச்சு. வெற்றி அறிவிக்கும் போது தோத்தவனை ஜெயிச்சன்னு அறிவிச்சிட்டாங்க, ஜெயிச்சவனை தோத்தன்னு அறிவிச்சிட்டாங்க. 51 வாக்கு தான் வித்தியாசம். இது 2022 நடந்துருச்சு. அப்புறம் பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கோர்ட்டுக்கு போய், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போய், ஹை கோர்ட்டு போய், கடைசியில் உச்சநீதிமன்றத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்தப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அந்த இவிஎம் போட்டு எடுத்துட்டு வாங்கப்பான்னு சொல்லி அங்கேயே பிரித்து திரும்பவும் அந்த ஓட்டெல்லாம் எண்ணாங்க. அது வீடியோகிராஃப் எடுத்தாங்க உச்சநீதிமன்றத்தில். கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் தோத்தான்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்களோ அவன் உண்மையிலேயே ஜெயிச்சிருக்கான் 51 வாக்கு வித்தியாசத்தில். திருப்பி அப்போ ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டாக போய் உட்காந்துட்டார் நேற்றுக்கு அவர். ஸோ அப்போ கண்டிப்பாக தேர்தலில் சில முறைகேடுகளும் நடக்கிறது, சில தவறுகளும் நடக்கிறது. அப்படிங்கும்போது இந்த காட்சிகளை வெரிஃபை பண்ணுறதுல என்ன பிரச்சனை? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கடந்த 2024 டிசம்பரில் ஹரியானால ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ் என்ன அப்படின்னா, Mehmood Prachar versus election commission of India. இந்த மெஹமூத் பிரச்சார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர். அவர் என்ன பண்றார், இந்த மெஹமூத் பிரச்சார் அவர் என்ன பண்றார் அப்படின்னா ஒரு வழக்கு தொடர்றாரு. 2024 ஹரியானாவில் நடந்த தேர்தலில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. குறிப்பாக இந்த எம்எல்ஏ தொகுதிகள் 30க்கும் அதிகமான தொகுதிகளில் இருக்கக்கூடிய பூத்துகளில் நிறைய தவறு நடந்திருக்கு. ஸோ நான் சிசிடிவி காட்சியெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கேட்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்குறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் கேட்டாங்க, தேர்தல் ஆணையம் தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்கும்போது நீதிபதி ஜஸ்டிஸ் வினோத் எஸ் பரத்வாஜ் வெளிப்படையாக சொல்றாரு, சிசிடிவி காட்சியில் கொடுங்க, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அவன் என்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ கொடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த தீர்ப்பை ஜட்ஜு சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ள இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேர்தல் விதிகளில் குறிப்பாக சொல்லணும்னா கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல் 1961 ரூல்ஸ் 93 உடனே மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க, திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. இரவோடு இரவாக ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இனிமேல் சிசிடிவி காட்சிகளை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த முறைகேடான விஷயத்தை செஞ்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு ஒரு 2 மாதம் கழிச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய ஆவணங்கள், அந்த பூத் வைஸா லிஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸு, சிசிடிவி காட்சி, இவிஎம் மிஷின் ரெக்கார்ட்ஸு இதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, 45 நாளாக நாங்கள் அழிச்சிருவோம்னு சட்டத்தையே மாற்றுறாங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? எதுக்காக நீங்கள் 45 நாள் அழிக்கிறீங்க? ஏன் சிசிடிவி காட்சியில் கேட்டால் தர மாட்டேங்கிறீங்க? ஸோ அப்போ நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கும்போது இவ்வளவு மொக்கையான ஒரு அருவருப்பான ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜே இல்லாமல் மோடி அரசாங்கத்துக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி நாங்கள் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிறோம், பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம், இதெல்லாம் வந்து ஒரு பதிலே கிடையாது. ஸோ இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ப்ரெஸ் மீட்டு முடிஞ்ச உடனே 24 மணி நேரம் ஆகிறதுக்கு முன்னாடியே எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையரை முதல்ல இம்பீச் பண்ணி வெளியே அனுப்பணும், இவர் முதல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் நேற்று ப்ரெஸ் மீட்டில் தேர்தல் ஆணையர் சொல்றாரு, ஏங்க கர்நாடகாவில் 0 அப்படிங்கிற நம்பரில் 20,000 பேர் 30,000 பேர் இருக்கான். அதாவது ஒரு வாக்காளனுடைய அட்ரஸ் என்னன்னு பார்த்தா 0ன்னு இருக்கு. ஒருத்தர் 2 பேர் இல்லை, 20,000 பேர் இருக்கான் ஒரு எம்பி தொகுதியில் மட்டும் அனலைஸ் பண்ணதில். காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் பேப்பர் பிரசன்டேஷன் மாதிரி ஒரு காலேஜில் வந்து ஒரு வாத்தியார் பாடம் நடத்துகிற மாதிரி ஒரு பிரசன்டேஷனை போட்டு காமிக்கிறார். ஐயா பாருங்க, 20,000 பேர்த்துக்கு ஒரே அட்ரஸ் 0, இது எப்படி சாத்தியம்?
500 பேர் ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறான். அந்த 500 பேர்த்தோட வாக்காளர் பட்டியல் எடுத்து பார்த்தா ஒரே அட்ரஸ். ஒரு 80 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அட்ரஸ், 50 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடே கிடையாது. ஒரு கடை பேர், ஒரு பீர் ஃபேக்டரி பேர், ஏதாவது ஒரு பேரில் அட்ரஸ். இப்போ இதெல்லாம் நேற்று கேள்வியாக கேட்டாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, யாரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், இல்லை இல்லை பாவம் பல மக்கள் வந்து இருப்பிடமே இல்லாமல் இருக்கிறாங்க. அதாவது வந்து அவங்க வந்து பாலத்துக்கடியில் தங்கியிருக்கிறாங்க, அங்கங்கே தங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வீடே கிடையாது. என்ன இருந்தாலும் அவங்கெல்லாம் ஓட்டு போடணும் இல்லையா, அதனால் ஜீரோன்னு போட்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இதே தேர்தல் ஆணையம் தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி 11 டாக்குமெண்ட் கேட்குது. அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கலாம் உனக்கு வாக்காளர் அட்டை தரமாட்டேன்னு பீகாரில் சொல்லி 65 லட்சம் பேர்த்த நீக்கியிருக்காங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஜீரோன்னு போட்டு வாக்காளர் அட்டை கொடுத்துட்டு 65 லட்சம் பேர்த்திட்ட 11 டாக்குமெண்ட் இல்லைன்னு நீ வாக்காளர் இல்லைன்னு நீக்கிருக்கியே, இது எப்படி நியாயம்? இதுக்கு பதில் சொல்வாரா தேர்தல் ஆணையர்? அப்ப தேர்தல் ஆணையருடைய அனைத்து கருத்துக்களும் தேர்தல் ஆணையருடைய அனைத்து நடவடிக்கைகளும் வெளிப்படையாக என்ன செய்யுது அப்படின்னா, மோடி அரசாங்கத்தினுடைய திட்டத்துக்கு ஏதோ வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. இதைத்தான் எல்லா மூத்த பத்திரிகையாளர்களும் ஜனநாயக சக்திகளும் உங்களை மாதிரி சாமானிய ஆட்களும் கேட்கக்கூடிய கேள்வி இது. சாதாரணமாக பார்த்தாலே தெரியுதுல்ல நமக்கே, ஏப்பா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி 65 லட்சம் பேர்த்து வெளியே அனுப்பிச்சிட்டு இங்கே எதுவுமே இல்லாதனால நான் ஜீரோன்னு ஓட்டு கொடுத்தேன்னு சொல்றது எப்படி நியாயம்? இது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையர் ரொம்ப பயங்கரமாக என்ன பேசுறாரு அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து மன்னிப்பு கேட்கணும், எழுதி கொடுக்கணும் அப்படின்னு. எதுக்கு? அவர் என்ன ஆதாரத்தை கொடுக்குறாரு? எந்த ஆதாரம்? இதே தேர்தல் ஆணையத்திட்டிருந்து வாங்கின ஆதாரத்தில் சந்தேகங்கள் இருக்கு. இங்கே பாருங்க, ஒருத்தனுக்கு 4-5 ஓட்டு இருக்கு. எப்படி இது? ஒரே அம்மா ஒரே லேடி 2 இடத்துல ஓட்டு போட்டிருக்கிறதாக ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இது எப்படி? வெளிப்படையாக கேட்குறாங்க. இதுக்கு பதிலே இல்லை. எப்படிங்க ஒரே அட்ரஸில் 500 பேர் இருக்காங்க? கேள்வி கேட்குறாங்க. ஒரே வீடு, வீட்டு அட்ரஸ் ஒன்று தான், அதில் 80 பேர் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க நேரடியாக போய் அந்த வீட்டை விசிட் பண்ணுறாங்க. அதில் இருக்கிறதே 2 பேர் தான். ஆனால் அந்த வீட்டு அட்ரஸில் 80 பேர்த்துக்கு ஓட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அவன்லாம் ஓட்டு போட்டிருக்கான். இதெல்லாம் ஓன் டாக்குமெண்ட் தான், எலெக்ஷன் கமிஷனோட டாக்குமெண்ட் தான். எலெக்ஷன் கமிஷனோட டாக்குமெண்ட்ல இவ்வளோ தப்பாக இருக்கேன்னு கேள்வி கேட்டால் நீ மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? ஸோ இப்போ இந்த கேள்விகள் எதுக்குமே பதில் சொல்லாமல் தேர்தல் ஆணையம் பின்வாங்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்திக்கு ஆதரவாக வெளிப்படையாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக கேள்வி கேட்டிருக்கிறார். முதல் கேள்வி என்ன கேட்கிறார் அப்படின்னா, வீடுதோறும் கணக்கெடுப்பு நடத்தியும் எப்படி இத்தனை தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர் அப்படிங்கிறார். ஸோ இப்போ இந்த ராகுல் காந்தி கேட்ட அந்த கேள்விகளுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்தை பார்த்து 7 கேள்விகள் கேட்கிறார். வீடுதோறும் கணக்கெடுப்பு நடத்தியும் எப்படி இத்தனை தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர் அப்படின்னு கேட்கிறார். நீங்க தான் வீடு வீடாக போய் பார்த்தீங்கல்ல, எல்லாத்தையும் நாங்கள் வந்து 1 to 1 check பண்ணி தான் நாங்கள் எல்லா வேலையும் பார்க்குறோம், டோர் டு டோர் தான் பார்க்குறோம், எலெக்ஷன் ஆஃபீஸர் பூத் ஆஃபீஸர் எல்லாம் பார்க்குறோம் நீங்களே, அப்புறம் ஏன் இவ்வளோ பேர் தகுதியானவர்கள் நீக்கப்பட்டார்கள்? ஒரு கேள்வி. ரெண்டாவது, புதிய வாக்காளர்களின் பதிவு வழக்கத்திற்கு மாறாக குறைவாக உள்ளது. இந்த இளம் வாக்காளர்கள் கணக்கெடுக்கப்பட்டனரா? தகுதிக்குரிய நாளில் 18 வயது நிறைவுற்ற எத்தனை இளம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனர் என்பதை சொல்லும் தரவுகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிறார். புதுசா நீங்க வாக்காளர்கள் சேர்த்திருக்குன்னு சொல்றீங்களே, அது குறித்தான தரவு எங்க? எவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறான்? 18 வயசு. நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க? 65 லட்சம் பேர் இல்லை நீக்கிருக்கிறீங்க. புது வாக்காளரை நீ எவ்வளோ பேர் சேர்ந்துருக்க? ஒரு குவாலிஃபைங் டேட் வச்சிருப்பல்ல, அந்த குவாலிஃபைங் டேட்டுக்கு பிறகு புதுசாக வந்தவ யாராரு? நீங்கள் என்ன சொல்றீங்க? ஜூன் 24 தான் குவாலிஃபைங் டேட்டுன்னு சொல்றீங்க. ஜூன் 24 குவாலிஃபைங் டேட்டாக வச்சா அந்த டேட் படி பார்த்தா எவ்வளோ பேர் புது வாக்காளர் 18 வயசு தாண்டி புதுசாக ஓட்டு போட வரான், அவன் லிஸ்ட்டை கொடு. மூணாவது கேள்வி என்ன அவர் கேட்கிறார் அப்படின்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எலக்டோரல் ரூல்ஸ் 1916 கீழ் கொடுக்கப்பட்டுள்ள விசாரணை மற்றும் 2 முறையீட்டு நடைமுறைக்கான கால வரையறை எதிர்வரும் பீகார் மாநில தேர்தலில் பெருமளவில் வாக்காளர்களை விலக்கும் வாய்ப்புள்ளது. இவ்விவகாரத்தை தேர்தல் ஆணையம் எவ்வாறு தீர்க்கப் போகிறது? நீங்க வந்து புதுசான எலக்டோரல் ரூல்ஸின் அடிப்படையில் நாங்கள் எஸ்ஐஆர் கொண்டு வந்து இவ்வளவு பேர்த்த வந்து நீக்கி இருக்கிறீங்களே, இவ்வளவு பேர் தேர்தல் ஓட்டு போட முடியாமல் நீக்கப்பட்டா என்ன ஆகும்? அதாவது ஒருத்தனை வந்து வாக்காளரே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவன் திரும்பியும் அப்பீல் பண்ணி 2 முறை வந்து அவனுடைய வாக்காளர் அட்டையை ப்ரூவ் பண்ணி வர்றான் இல்லையா? இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள அவன் வந்து முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்குறீங்க, 65 லட்சம் பேர்த்த நீங்கள் வாக்காளர்லன்னு இருக்கிறீங்க. அது ஒரு 10 லட்சம் பேர் வாக்காளராக இருக்கான்னு வச்சுங்களேன். அவன் வந்து நான் கேட்டால் நான் டைம் கொடுத்துருக்குறேன், நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து திரும்ப சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறீங்க. உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக உத்தரவிட்டிருக்கு, நீங்கள் உடனே அந்த 65 லட்சம் பேர்த்தினுடைய ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்னு. நீங்கள் இன்னைக்கு தான் வெளியிட்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 65 லட்சம் பேர்த்தில் யாரெல்லாம் வந்து ஆதாரங்கள் இருந்தும் நீக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கான டேட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மாதத்தில் 17 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 10 நாள் தான் இருக்குது, இல்லை 15 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த டேட்டு முடிஞ்சிடும். எப்படி அப்ரோச் பண்ணி இவங்க திருப்பி வாக்க வாங்க முடியும்? இதுக்கு என்ன சொல்யூஷன் வச்சிருக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் நாலாவது கேள்வி கேட்கிறாரு, பிற மாநிலங்களிலும் இந்த எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா, மேற்கொள்ளப்படும் போது இந்த நடைமுறை சிக்கல்களை தேர்தல் ஆணையம் கணக்கில் கொள்ளுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏற்கனவே நீ இந்த பல சிக்கல்கள் ஓடிட்டு இருக்குல்ல, இதெல்லாமே வந்து நீங்க வந்து எங்க மாநிலத்திலையும் அது நம்ம மாநிலத்திலையும் பண்றதுக்கான வேலை நடக்குது. அடுத்து வெஸ்ட் பெங்காலில் பண்ண போறாங்களாம். ஒவ்வொரு மாநிலத்திலேயே அவங்க பண்றதுக்கு வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்றீங்களான்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 1/5/2025, அதாவது மே 1ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படியும் மறைந்த வாக்காளர்களின் பெயரை நீக்குமாறு 17/7/2025 அன்று தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் முறையிட்டோம். இது எப்போது நிறைவேற்றப்படும் கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆறாவது கேள்வி, வாக்காளரின் உரிமையை உறுதிப்படுத்தும் ஆவணமாக ஆதார ஏற்க தேர்தல் ஆணையத்தை தடுப்பது எது அப்படின்னு கேட்கிறாரு. உச்சநீதிமன்றம் கேட்கிற கேள்விதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கிறாரு. ஏன் நீங்க வந்து ஆதார் கார்டை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஆதார் உண்மைன்னு சொல்லி தானே எங்களை எல்லாம் எதுக்கு சொன்னீங்க. எல்லாரும் போய் லைன்ல நின்று நான்லாம் லீவ் போட்டு போய் ஆதார் கார்டு எடுத்தேன். இன்னைக்கு ஆதார் கார்டை வந்து இல்லைன்ட்டீங்க நீங்க. உச்சநீதிமன்றம் 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாரு, நீ 65 லட்சம் பேர்த்து வெளியே அனுப்பிச்சிருக்கிற, அவன் ஆதார் கார்டை கொண்டு வந்தா கூட நீ எடுத்துக்க, 11 டாக்குமெண்ட் நீ சொல்ற, பிளஸ் 1 12 ஆதார் கார்டை சேர்த்துக்கன்னு சொல்லியிருக்கு. இதன் அடிப்படையில நீங்க நீக்கப்பட்ட வாக்காளர்களை ஆதாரின் அடிப்படையில் சேர்க்க போறீங்களா இல்லையா? நாளைக்கு நீங்க தமிழ்நாட்டில் பண்ணுவீங்க, வெஸ்ட் பெங்காலில் பண்ணுவீங்க, எல்லா மாநிலத்திலும் பண்ணி இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை நீக்கிட்டு வட இந்தியர்களை நீங்க கொண்டு வந்து உள்ள சேர்த்துவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சம் வட இந்தியனை கொண்டு வந்து நீங்க வாக்காளர்களா தமிழ்நாட்டில் சேர்த்துவீங்க. தமிழன்ல செத்து போயிட்டான் இவன், இல்ல 2 அட்ரஸ் வச்சிருக்கான்னு சொல்லி தமிழனை நீங்க நீக்குவீங்க. இப்போ இந்த வேலையை நீங்க செய்ய போறீங்களா?
இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழாவதாக ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறாரு. நியாயமான தேர்தல் என்பதே தேர்தல் ஆணையத்தின் இலக்காக இருக்குமானால் அது மேலும் வெளிப்படைத்தன்மையுடன் வாக்காளர்களுக்கு நெருக்கமாக இருக்கலாமே. நியாயமான கேள்வி தானே. நாங்க 65 லட்சம் பேர்த்த நீங்க நீக்கியிருக்கிறீங்க, செத்து போயிட்டாங்க, டூப்ளிகேட் அட்ரஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம வேற மாநிலத்துக்கு மைக்ரேட் ஆயிட்டான்னு சொல்லி நீங்க வெளியிட்ட லிஸ்ட்டை ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். யார் யார் பேர் சொல்லுங்க, எந்த ஊர்காரன், எந்த பஞ்சாயத்துக்காரன், எந்த பூத்துக்காரன், தரவே மாட்டேன்னு 15 நாளாக அடம் பிடிச்சிட்டு இருந்தீங்க இந்த தேர்தல் ஆணையம். கடைசியில் உச்சநீதிமன்றம் தலையிலேயே ஒரு கொட்டு வச்சதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்? எங்களுக்கு எப்படி தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வரும் முதலமைச்சர் கேட்கிறார். நியாயம் தானே அது? தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக இந்திய மக்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இந்திய மக்களுக்கு தேர்தலின் மீது நம்பிக்கை இழப்பு ஏற்படும். ஸோ எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு நியாயமான கேள்விகளை கேட்குறாங்க, ஜனநாயகமான கேள்விகளை கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் வாய்மூடி இருக்கு, பதில் சொல்லவே மாட்டேங்குது. நாம ஏதாவது நேற்று கேள்வி கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேட்குறாங்க, எதிர்கட்சியெல்லாம் கேட்குறாங்க. அந்த கேள்வி நாம ஒரு கேள்வி கேட்டால் நம்மளே வியந்து போகிற மாதிரி இன்னொரு கேள்வியை நம்மகிட்ட கேட்குறாங்க. ஏங்க சிசிடிவி காட்சி வெளியிடுங்க அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்பு உங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பா நான் கேட்குறது என்ன, நீ சொல்கிற பதில் என்ன? உண்மையிலேயே வந்து தேர்தல் ஆணையம் அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பாஜகவுக்காகவே இந்த வேலையை செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராகுல் காந்தியிலிருந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடாது, இம்பீச்மெண்ட் பண்ணிடுவோம், அவர் வந்து தூக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர வேலையை வந்து துவங்கிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தடுத்து தேர்தல் ஆணையரை நீக்குவதற்கு எதிர்கட்சிகள் என்ன செய்ய போறான்னு பார்ப்போம்.